ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 7ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம், திருவல்லவாழ் பாசுரம். நோயலாம் பெய்ததோராக்கையை மெய்யெனக் கொண்டு வாழா பெயர்தாம் பேசுமப் பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல் தீவுலா வெங்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. நோயலாம் பெய்ததோர் ஆக்கையை மெய்யெனக் கொண்டு வாழா பெயர்தாம் பேசுமப் பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல் தீவுலா வெங்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. நோயெல்லாம் பெய்ததோராக்கை. இந்த உடம்பு எப்பயுமே நோய் வாய்ப்படுவதற்காக எல்லாம் சான்ஸ் இருக்குது. சரீரே ஜர்ஜரி பூதே வியாதிகிரஸ்தே களைபரே ஔஷதம் ஜாஹ்னவி தோயம் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி அப்படிங்கிற ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உடம்பு வயசாகிட்டே இருக்கும். ஜர்ஜரி பூதே வியாதிகிரஸ்தே களைபரே, எப்போ எந்த நோய் நம்மளை தாக்கலாம் அப்படின்னு தயாராகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான உடம்பு இது. அதைத்தான் சொல்கிற நோயெல்லாம் பெய்ததோர் ஆக்கையை. இதுக்கு என்ன ஔஷதம் ஜாஹ்னவி தோயம். அந்த காலத்தில் ஔஷதம்னா மருந்து, ஜாஹ்னவி தோயம்னா கங்கை நீர், ஜாஹ்னவி தோயம்னா தண்ணி, ஜாஹ்னவி தோயம்னா ஆகாசத்திலிருந்து வந்த கங்கை நீர். அப்புறம் வைத்தியோ நாராயணோ ஹரி, யார் டாக்டர்? நாராயணன் ஹரி அப்படின்னு அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை ஏன் சொல்கிறேன்னா, நோயெல்லாம் பெய்ததோர் ஆக்கை, இந்த நோயெல்லாம் காத்துட்டு இருக்கிற இந்த உடம்பை மெய்யென கொண்டு, இதுதான் உண்மை, நம்ம பர்மனெண்ட்டாக இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவா இருக்காள். அவள் என்ன பண்ணான்? பேயர் தான். அந்த மாதிரி நம்பி இருக்கிறவாள்லாம் பேயர்கள். பேயர்கள்னால் பேய்னா பிசாசுன்னு அவன் தெரியும், நம்ம சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். எப்பயுமே அலைபாய்ந்து கொண்டிருக்கிற மனத்தை உடையவர்கள் எல்லாமே பேயர்கள் தான். இந்த உடம்பு உண்மை நினச்சிட்டு இருக்கிறவர்கள் இல்லையோ, அவள் சாதாரணமாக இருக்கவே மாட்டான். இந்த காரியத்தை செய்யணும், அந்த காரியத்தை செய்யணும், இதை வாங்கணும், அதை விற்கணும் அப்படின்னு அவள் மனசு அலைபாய்ந்து கொண்டிருப்பதுனால அவர்களை பெயர் என்று சொல்லலாம். அந்த மாதிரி தான் பெயர்தாம் பேசும் பேச்சை, அது பெயர்தாம் வாழா பேசும் பேச்சு. வாழான்னா ஒரு பிரயோஜனம் இல்லாத அந்த பேச்சு. அந்த வாழா முதல் வரியில் இருக்கிறத இங்கே சேர்த்துக்கோங்க. பெயர்தாம் வாழா பேசும் பேச்சை நீ பிழையென கருதினாயல். இல்லைப்பா, அவ பேசுகிறது தப்பு, இந்த உடம்பு பர்மனெண்ட்டாக இல்லை, எப்போ எந்த நோய் பிடிக்குமோ தெரியாது, எப்போ உயிர் போகுமோ தெரியாது. ஸோ இந்த ஆக்கையை, இந்த உடம்பை உண்மை என்று கருதக்கூடாது அப்படின்னு நீ நினச்சிருந்தான். அதான் அர்த்தம். பிழையென கருதினாயல்னா என்ன அர்த்தம்? நீ இந்த உடம்பை பொய் என்று கருதுகிறே, அதான் மெய்யென கருதாமல், அதான் அர்த்தம். திரும்பி படித்தா உங்களுக்கு அர்த்தம் ஆகிடும். இப்போ நோயெல்லாம் பெய்ததோராக்கையை மெய்யென கொண்டு வாழா பெயர்தாம் பேசும் அப்பேச்சை நீ பிழையென கருதினாயல். தீ உலா வெங்கதிர் திங்களாய் மல்குல் வானாகி நின்ற. தீன்னா தெரியும் உங்களுக்கு, நெருப்பு, அக்னி. உலா வெங்கதிர், உலாவுகின்ற வெங்கதிர்னா என்ன தெரியும்? இப்போ சூரியன். தீ உலா வெங்கதிர், உலா வெங்கதிர்னு சூரியனை சொல்கிறார். அக்னியாச்சு, நெருப்பாச்சு, வெங்கதிர் சூரியனாச்சு. திங்களாய் சந்திரனாய், மங்குல் வானாகி, மங்குல்னா மேகம், மேகமாகி வானாகி. மேகங்கள் இருக்கிற வானம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், இல்லை தனியாகவே மேகமுமாகி வானமுமாகி நின்ன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் அந்த லைனை படிக்கிறேன். தீவுலா வெங்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ற மாயனார் வல்லவாழ். அப்படிப்பட்ட மாயன், அப்படி எல்லா லீலைகளும் செய்யக்கூடியவனான நம்முடைய பெருமான் வாய் மருவி இருக்கின்ற வல்லவாழ் திருவல்லவாழை சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. அப்படிப்பட்ட திருவல்லவாழ் மாயனார் நம்ம என்ன வேணால் வச்சுக்கலாம், கண்ணனை ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன என்னுடைய மாயங்கள் செய்திருக்கிறான் லீலை. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நோயெல்லாம் பெய்ததோர் ஆக்கையை மெய்யென கொண்டு வாழா பெயர்தாம் பேசும் அப்பேச்சை நீ பிழையெனக் கருதினாயில். தீவுலா வெங்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ற மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.